ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Prabhu Astro TV. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது புதன் கிரகத்தின் காரகத்துவங்கள். புதன் என்பது இரட்டைத்தன்மையுள்ள கிரகம். ராசி கட்டத்துல மிதுனம், கன்னி இரண்டையும் ஆட்சி வீடாக கொண்ட கிரகம் தான் புதன். கன்னியிலே ஆட்சியும் அடைவார், உச்சமும் அடைவார், மூலத்திரிகோணமும் அடைவார். அதற்கு நேர் மாறாக மீனத்திலே புதன் நீசமடைவார். காலபுருஷனுக்கு மூன்றாம் வீட்டையும் ஆறாம் வீட்டையும் ஆதிபத்தியம் செய்பவர் புதன். அவர்தான் கல்வி அறிவு, கணித அறிவு, பாடல், பேச்சாற்றல், எழுத்தாற்றல், பத்திரப்பதிவு இவை அனைத்தையும் குறிப்பிடுபவர். அதே சமயம் புதன் தான் இளமையான கிரகம். அவர்தான் நகைச்சுவையான கிரகம். பொறுமை, நிதானம் இவை அனைத்தும் புதன். ஒருத்தங்க எப்போதும் சிரிச்சுக்கிட்டே காமெடி பண்ணிட்டே இருக்காங்கன்னா புதன் அவங்களுக்கு நல்லா இருக்கும். உறவு முறைகளிலே புதன் தாய்மாமன் உறவை குறிப்பவர். நல்ல நிலைமையில் இருக்கும்போது தாய்மாமன் உறவு அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக உண்டு. தாய்மாமன் மூலமாக அனுகூலங்கள் கண்டிப்பாக உண்டு. புதன் தான் நண்பர்கள். நண்பர்கள் மூலமாகவும் ஆதாயம் வர வேண்டும் என்றால் புதன் நன்றாக இருக்க வேண்டும். நம்பிக்கையான நண்பர்கள் கிடைக்க வேண்டும் என்றால் புதன் நன்றாக இருக்க வேண்டும். புரோக்கர் வேலை, கமிஷன் வாங்குற வேலை, பத்திரப்பதிவு, நகைச்சுவை செய்யும் வேலை, இவை எல்லாமே புதன். அடமானம் வைக்கிறது அதுவும் புதன் தான். அது போக இன்னைக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டு இருக்க வர்த்தகம், பங்குச்சந்தை, ஸ்டாக் மார்க்கெட், இது புதனுடைய ஆளுமையில வரக்கூடிய தொழில். புதன் நல்லா இருந்தாருன்னா ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் போடலாம். புதன் தான் பச்சை நிறத்துக்கு உரியவர். பச்சை நிற வஸ்திரம் அணிந்து கொண்டால் புதனுடைய தன்மைகளை நாம் ஆளுமை செய்ய முடியும். புதன் தான் உணவுல பச்சை பயிரை குறிக்கக்கூடியவர். பச்சை பயிறு சாப்பிட்டால் புதனுடைய அம்சத்தை நாம் உட்கொள்வதற்கு சமம். அதனால் புதனை ஆக்டிவேட் செய்ய விரும்புபவர்கள் பச்சை பயிரை எடுத்து சாப்பிட்டு வரலாம். இப்போ புதன் எந்த எந்த இடத்துல இருந்தா என்ன பலன் கொடுப்பார்னு பார்ப்போம். லக்னத்துல புதன் இருக்கும்போது அந்த ஜாதகருக்கு நல்ல பலன்கள் கொடுப்பார். ஜாதகர் எப்போதும் இளமையாகவே இருப்பார். 40 வயசானாலும் பார்க்கறதுக்கு 25 வயசு பையன் மாதிரி இருப்பார். பொண்ணுங்களும் அப்படிதான், 40 வயசு பொண்ணா இருந்தாலும் பார்க்கறதுக்கு சின்ன பொண்ணு மாதிரி தெரிவாங்க. அவங்கெல்லாம் புதன் லக்னத்துல இருந்தாங்கன்னா அழகா இருப்பாங்க, இளமையா இருப்பாங்க, சிரிச்ச முகத்தோடு இருப்பாங்க. லக்னத்தில் புதன் இருந்து இளமை பருவத்திலே அந்த திசை வந்துச்சுன்னா நல்லா சம்பாதிப்பாங்க, நல்ல வேலைக்கு போவாங்க, கை நிறைய சம்பாரிச்சு குடும்பத்தை பார்த்துப்பாங்க.
அதே சமயம் புதன் 2ஆம் இடத்துல இருக்காருன்னா அந்த குடும்பம் கண்டிப்பாக சுபிட்சமாகும். ஏன்னா புதன் தான் நகைச்சுவை, சிரிப்பு, சந்தோஷம் எல்லாமே புதன், இளமை எல்லாமே புதன். 2ஆம் இடத்துல குடும்பத்துல அமரும் போது அந்த குடும்பம் எப்போதும் சந்தோஷமா சுபிட்சமா இருந்துகிட்டே இருக்கும். தனவரவு இருந்துகிட்டே இருக்கும். சூரியனோட அஸ்தங்கமாகாம இருந்துக்கணும். இல்லாம புதன் தனியா இருந்தாருன்னா சிறப்பான வருமான பலன்களை கொடுப்பார். அவருடைய வாக்கு வன்மம்லாம் சூப்பரா இருக்கும். அவரை பேச சொல்லி நாம பொழுதன்னைக்கும் கேட்டுட்டு இருக்கலாம், அந்த மாதிரி அழகா பேசுவார். புதன் 3ஆம் இடத்துல இருப்பது என்பது நமக்கு ஒரு இளைய சகோதரியை கொடுக்கும். அதே சமயம் எழுத்துத்துறை, பத்திரப்பதிவு துறையெல்லாம் சிறப்பா வரும். கவிதை எழுதுனெல்லாம் எழுதுனா சூப்பரா வருவார். புக்கு எழுதுறது இதெல்லாம் எழுத்துத்துறை கண்டிப்பாக கை கொடுக்கும். புதன் 4ஆம் இடத்துல இருக்கும்போது நல்ல பலன்களை கொடுப்பார். தனித்த புதனாக இருக்க வேண்டும். வேறு யார் கூடயும் சேர்ந்திருந்தா புதனை டிஸ்டர்ப் பண்ணிடுவாங்க. ஏன்னா புதன் இரட்டைத்தன்மை உடையவர். எந்த கிரகத்தோடு சேர்கிறாரோ அந்த கிரகத்தின் தன்மையை பிரதிபலித்து அந்த பலன்களை மாற்றி கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவர் புதன். ஏன்னா புதன் தந்திரவாதி. அவர் எந்த நேரத்துல என்ன செய்வார்னே சொல்ல முடியாது. மனக்கணக்கு அதிகமா போட்டு கண்டிப்பா ஒரு விஷயத்த அவங்க தந்திரமா செஞ்சு முடிச்சிருவாங்க. புதன் 5ல இருக்கிறது என்பது சிந்தனை, தந்திரம், முற்போக்கு சிந்தனை, இது எல்லாமே கொடுக்கும். இந்த மந்திரம் போடுறது, தந்திரம் செய்யறது, மாயாஜாலம் செய்யறது, இதெல்லாம் புதன் 5ல இருக்கிறவங்களுக்கு நல்லா வரும். புதன் 5ல் இருப்பது சிறப்பான பலன்களை கொடுக்கும். புதன் 6லே இருக்கக்கூடாது, இருந்தால் தீய பலன்களை கொடுக்கும். புதன் 7லே அமர்வது என்பது நல்ல வாழ்க்கை துணையை கொடுக்கும், இளமையான வாழ்க்கை துணையை கொடுக்கும், நமக்கு பேச்சுக்கு கட்டுப்படக்கூடிய வாழ்க்கை துணையை கொடுக்கும். ஆனால் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த லக்னக்காரர்களுக்கு மட்டும் புதன் 7லே இருக்கக்கூடாது. ஏன்னா உபய லக்னத்துக்கு புதன் 7ல அமர்ந்துட்டார்னா அது கேந்திராதிபத்திய தோஷமாக மாறி அவங்க திருமண வாழ்க்கையே குழப்பமா மாறிடும். புதன் 8ல அமர்வது என்பது மறைவு கிடையாது. புதன் 8ல இருந்தாலும் அவருடைய பலனை கொடுக்க வல்லமை பெற்றவர். ஒரு வழியை கெடுத்தாலும் அவருடைய மறுவழியில புதன் கண்டிப்பாக நம்மை காப்பாற்றி விடுவார். அதனால் 8ல புதன் மறையவே மாட்டார். 8ல் புதன் இருந்தாலும் நம்மை வாழ்வில் எட்டி உயர வைப்பார். 9ல் புதன் இருப்பது என்பது சிறப்பான விஷயம். அவர் தந்தை உற்சாகத்தோடு இளமையோடு இருப்பார். அவர் தந்தை மூலம் நமக்கு வருமானம் வந்து கொண்டே இருக்கும். நாம் இளவரசர் போல நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கலாம். புதன் 10லே இருக்கும்போது புதன் சார்ந்த தொழில் அதனை செய்யும் போது நாம் சிறந்து விளங்க முடியும். ரியல் எஸ்டேட், புரோக்கர், பத்திரப்பதிவு இதெல்லாம் புதனுடைய தொழில்கள்ல வரும். எழுத்துத்துறை இதெல்லாம் புதனோட தொழில்கள்ல வரும். இதெல்லாம் செஞ்சோம்னா நல்லா இருக்கும்.
வழக்கறிஞர், வாதாடுறது, இதுவும் புதனுடைய தொழில்கள். 10ல புதன் இருந்தா லாயர் ஆகலாம், சிறப்பான விஷயம். 11ல புதன் இருக்கும்போது தாய் மாமன் வழி லாபம் கண்டிப்பாக உண்டு. புதன் தனது அனைத்து விஷயங்களையும் நமக்கு கொடுப்பார். 11ல புதன் இருந்து திசை நடத்தினார்னா சூப்பரான யோகங்கள், நல்ல யோகங்கள், கோடிக்கணக்கில் பணத்தை கொண்டு வந்து நம்ம முன்னாடி கொட்டி வச்சிருவார். அதுதான் புதனுடைய அம்சம். 12ல புதன் என்பது சிறப்பான விஷயம் அல்ல. காலபுருஷனுக்கு 12லே புதன் நீசமடைவார். எந்த லக்னத்திற்கு புதன் 12ல் இருந்தாலும் புதனுடைய பலன்கள் கிடைக்காமல் போய்விடும். அதனால் புதன் 12ல் இருப்பது சிறப்பான விஷயமே அல்ல. சூரியனோடு புதன் சேர்வது என்பது நல்ல விஷயம், ஜாதகருக்கு நல்ல பலனை கொடுக்கும். சூரியன் புதன் சேர்க்கை உள்ளவர்கள் நீடித்த வருமானம் உடையவராக இருப்பார்கள். இளமையிலேயே சம்பாதிக்கக்கூடியவராக இருப்பார்கள். ஏன்னா சூரியன் தலைமை, வருமானம், தொழில் கிரகம். அந்த கிரகம் வந்து புதன் கூட சேரும்போது இவர் இளமையிலேயே சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவார். புதன் சந்திரனோடு சேரும் என்பது அந்த நபர் வந்து மீடியா துறையில இருக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு உண்டு. சந்திரன் தான் மீடியா. புதன் சந்திரன் சேர்க்கை என்பது மீடியா துறை மிகுந்த கை கொடுக்கும். புதன் செவ்வாய் சேர்க்கை என்பது சிறப்பான சேர்க்கை அல்ல. புதன் குரு சேர்க்கை என்பது ஒரு மத்தியம பலனை கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் சிறப்பான பலன்களை எதிர்பார்க்க முடியாவிட்டாலும் ஒரு மத்தியம பலனை கொடுக்கும். ஏனென்றால் புதனும் குருவும் பகை கிரகங்கள், கேந்திராதிபத்திய தோஷமுடைய கிரகங்கள். இவை இரண்டும் சேர்ந்தால் அந்த பலன்களை நமக்கு கொடுக்காமல் நாமை தடுமாற வைப்பார். புதன் சனி சேர்க்கை என்பது நமக்கு அதிகமான சோம்பேறித்தனத்தை கொடுத்து விடுவார்கள். ஏன்னா புதன் வந்து சுறுசுறுப்பா இளவரசனா வாழக்கூடிய கிரகம். சனி வந்து பொறுமையா சோம்பேறியான கிரகம். சனி வந்து புதனை டேக் ஓவர் பண்ணும்போது புதனுடைய சுறுசுறுப்பு நமக்கு இல்லாமல் போய்விடும். ஆனால் நீதித்துறை, வாதாடுத்துறை, நீதிபதி இந்த வேலை கண்டிப்பாக நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். புதன் சனி சேர்க்கை பெற்றவர்கள் வக்கீலாக வரலாம், நீதிபதியாக வரலாம், நல்லா சம்பாதிக்கலாம். புதன் சுக்கிரன் சேர்க்கை உள்ளவர்கள் வாழ்க்கையில் மிகுந்த நற்பலன்களை அடைவார்கள். புதன் சுக்கிரன் சேர்க்கை பெரும்பாலும் நிறைய பேருக்கு இருக்காது. ஆனா இருந்ததுன்னா நற்பலன்களை மிகுதியாக அந்த ஜாதகருக்கு கொடுத்துவிடும். ஏன்னா சுக்கிரன் வந்து செல்வத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், அயன சயன போகஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். புதன் வந்து மனசையும் சிந்தனையையும் கல்வியையும் கொடுக்கக்கூடிய கிரகம். இவை ரெண்டும் சேரும்போது இவை அனைத்து விஷயங்களும் அந்த ஜாதகருக்கு திருப்தியாக கிடைத்துவிடும். புதன் ராகு சேர்க்கை என்பது நல்ல பாவங்களில் அமர்ந்தால் நல்ல பலன்களை மிகுதியாக கொடுத்துவிடும். தீய பாவங்களில் அமர்ந்தால் கெட்ட பலன்களை மிகுதியாக கொடுத்துவிடும். புதன் கேது சேர்க்கை என்பது கேது புதனை அஸ்தங்கப்படுத்தும் போது புதனுடைய அம்சங்கள் நமக்கு கிடைக்காமல் போய்விட வாய்ப்பு இருக்கிறது. மீண்டும் அடுத்த காணொலியில் காண்போம். நன்றி, வணக்கம்.